ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்த தளாயதாக்ஷம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் இந்த சம்சாரத்தில் துன்பப்படும் ஜீவாத்மாக்களை ரட்சிப்பதற்காக பலவிதமான அவதாரங்களை தானே எடுக்கிறார். மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான் தன்னை என்று 10 அவதாரங்களை முக்கியமாக தசாவதாரங்கள் என்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த 10 அவதாரங்களுக்குள் சில அவதாரங்கள் தான் நீண்ட காலத்துக்கு இந்த பூமியிலே இருந்து நாம் எப்படி வாழ வேண்டும், சாஸ்திரத்தை எப்படி பின்பற்றி நற்கதி அடைய வேண்டும் என்பதை காட்டின அவதாரங்கள். ஒன்று ஸ்ரீராமாவதாரம், மற்றொன்று கண்ணனாகிய அவதாரம். அதனால்தான் இந்த இரண்டுக்கும் பூர்ண அவதாரங்கள் என்கிற ஒரு பெயர் உண்டு. நரசிம்மாவதாரம் குறுகிய காலத்துக்கு தான் ஏற்பட்டது. மத்ஸ்யமூர்த்தியாகவோ கூர்மமூர்த்தியாகவோ பகவான் பல ஆண்டுகளுக்கு காட்சி அளித்தார் என்று சொல்ல முடியாது. குறுகிய காலத்துக்குத்தான் அந்த வடிவத்தோடு இருந்தார். ஆனால் ஒரு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக கண்ணனாகவும் 11,000 ஆண்டுகளுக்கு ஸ்ரீராமனாகவும் இந்த சம்சாரத்திலே பகவான் தானே இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டினார் என்பது அதனுடைய சிறப்பு. அதிலே இன்றைய தினம் மிகவும் ஒரு உயர்ந்த நாள், நமக்கெல்லாம் ஒரு பாக்கியமான நாள். ஸ்ரீ ராமபிரான் தசரதனுக்கு குமாரனாக அயோத்தி மாநகரத்திலே வந்து அவதரித்த நாள். அயோத்தி என்பது சாகேதம் என்று வைகுந்தம் எப்படி ஜெயிக்கப்பட முடியாத ஒரு நகரமாக சொல்லப்படுகிறதோ அதே போல பல மதில்களாலே சூழப்பட்டு எதிரிகளாலே ஜெயிக்கப்பட முடியாத ஊராம் அயோத்தியா என்கிற சொல்லுக்கே அதுதான் பொருள். யோத்யா என்றால் யுத்தம் செய்ய ஒரு வாய்ப்பு உள்ள இடம். அயோத்தியா என்றால் இந்த நகரத்தை எதிர்த்து யுத்தமே செய்யப்பட இயலாது என்று பொருள்.
அங்கநெடு மதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை என்று குலசேகராழ்வார் ஸ்ரீ ராமாவதாரத்தை பற்றி பாடுகிறார். ராவணனாலே ஏற்பட்ட துன்பத்தை தாங்க முடியாமல் தேவர்களெல்லாம் பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே பிரார்த்தித்தார்கள். நீதான் இந்த உலகத்தில் பிறந்து எப்படியாவது ராவணனை அழிக்க வேண்டும் என்று. அதற்கு இணங்க பகவானும் தானே ஆசைப்பட்டு கௌசல்யனுடைய கர்ப்பத்துக்குள்ளே புகுந்து தானே ராமனாக வந்து பிறந்தான். அந்த ராமன் அவதரித்த நன்னாள்தான் இன்றைய நன்னாள். சைத்திர மாசத்தினுடைய நவமி திதியிலே புனர்வசு நட்சத்திரத்திலே பகவான் அவதரித்தார். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ கௌசல்யா அஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் என்று பாலகாண்டத்திலே வால்மீகி மகர்ஷி தெரிவிக்கிறார். 12 ஆண்டுகள் பகவான் கௌசல்யனுடைய வயிற்றுக்குள்ளே கர்ப்பமாக இருந்தாராம். ஏன் நாமெல்லாம் 10 மாதங்கள் தானே இருக்கிறோம், பகவான் ஏன் 12 மாதங்கள் இருந்தார்? உலகத்து வழக்கத்தை மீறியதாக உள்ளதேன்னு பார்த்தால் பகவான் இயற்கையாக ஒரு மனிதன் அல்லவே. நாமெல்லாம் கர்மத்தின் காரணமாக மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்திலே பிறக்கிறோம். பல ஆயிரம் முறை மனிதனாக பிறந்திருக்கலாம், பல நூறு முறை ஒரு விலங்காகவோ ஒரு தாவரமாகவோ பிறந்திருக்கலாம், சில முறைகள் தேவர்களாக கூட நாமே பிறந்திருக்கலாம். அப்ப நமக்கு இது பழக்கமான ஒரு விஷயம். கர்ப்பத்தில் இருந்து இருந்து நமக்கு பழக்கம் உண்டு. ஆனா பகவானுக்கு கர்ப்பவாசம் செய்து பழக்கமே கிடையாது. உலகத்தையெல்லாம் தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சித்து பழக்கமே தவிர தான் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பகவானுக்கு பழக்கம் கிடையாது. அதனால் தான் ஒரு வேஷம் ஏற்றுக்கொள்ளுகிறார் அல்லவா. நாமெல்லாம் ஒரு நாடகத்திலே நடிப்போம். சின்ன குழந்தையா இருக்கிறச்சே பள்ளிக்கூடத்தில் நாடகம் அரசனாக நடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார்கள். நமக்கு அரசன் எப்படி இருப்பார்னு தெரியுமா? அவர் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எதுவுமே தெரியாது. உடனே என்ன பண்ணுவோம், அதற்கு பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி கொஞ்சம் அதிகமாகவே நடிப்போம் அல்லவா. தேவைக்கு அதிகமான அளவு நடித்து விடுவோம். ஏன்னா எவ்வளவு தூரம் நடிக்க வேண்டும்னு நமக்கு எல்லை தெரியாது. அதே போல பகவானுக்கு இப்போது ஒரு வேடம் இட்டுக்கொள்ள வேண்டும். நான் மனுஷன்னு காட்டிக்கொண்டு பகவான் பிறக்க இருக்கிறார். அப்ப மனிதர்கள் 10 மாதங்கள் இருப்பார்கள் என்றால் நாம் 12 மாதங்கள் இருந்து வந்தால் நானும் மனிதன்னு ஒத்துக்கொள்வார்கள் அல்லவா. அப்போ ஒரு வேடம் இடும்போது உண்மையாகவே மனிதனை விட தான் மனிதனாக அதிகமாக இருப்பதை காட்டுவதற்காக 12 மாசம் இருந்தாராம். சைத்ரே நவமிகே திதௌ, சைத்திர மாசத்தினுடைய நவமி திதியிலே புனர்வசு நட்சத்திரத்திலே ராமன் பிறந்தான் என்று வால்மீகி கூறுகிறார். அதே சைத்திர மாசத்தினுடைய நவமி திதி புனர்வசு நட்சத்திரம் கூடிய நன்னாள்தான் இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி என்று பாரதம் முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடுகிறோம். அது எந்த பிரதேசம் எந்த மாநிலம்னு வேறுபாடு கிடையாது. பெரியவர் சிறியவர், படித்தவர் படிக்காதவர் வேறுபாடு கிடையாது. ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. பாரதம் முழுவதையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சின்னமாக பகவான் ராமன் தானும் இருக்கிறார் அந்தைய நன்னாள். ஆனா நமக்கு சந்தேகம் வரும், சைத்திர மாசம்னா இன்னும் நமக்கு சித்திர மாசம் பிறக்கவே இல்லையே, 14ஆம் தேதி தானே சித்திர மாசம் பிறக்க வேண்டும், இன்னும் நாம பழைய வருஷத்திலே தானே இருக்கிறோம். சித்திரை புனர்வசு இதுதானே ராமனுடைய நட்சத்திரம், ஏன் இன்றைக்கு ராமநவமியை கொண்டாடுகிறோம்னு தோன்றும். அது நம்முடைய பாரதத்தின் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றோமோ இல்லையோ, அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நமக்கு எத்தனையோ விதமான பாஷைகள் இருக்கின்றன, எத்தனையோ சடங்குகள் வழிபாடு முறைகளில் வேறுபாடுகள் இருக்கின்றன, ஆகமங்களிலும் கூட வேறுபாடுகள் இருக்கின்றன. நடை, உடை, பேச்சு, பாவனை, பழக்கம் எல்லாவற்றிலும் பல வேறுபாடுகள் இருந்தாலும் ராமன் ஒருவர் அனைவரையும் இணைக்கிறார். சனாதன தர்மம் என்று ஒன்று அனைவரையும் இணைக்கிறது. ராமன்னு சொன்னாலே சனாதன தர்மம் தான். நாம தர்மம் தர்மம்னு சொன்னால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் தர்மம் என்பது செயல்கள் மட்டும் அல்ல, ராமனையே தர்மம்னு சொல்லுகிறார்கள். ராமோ விக்கிரகவான் தர்மஹா என்று ராமாயணத்துல மாரீச்சனுடைய வார்த்தை. ராமனுடைய ஒரு பெருமை என்னவென்றால், நல்லவர்கள் மட்டும்தான் ராமனை கொண்டாடுவார்கள்னு எந்த நிர்பந்தமும் கிடையாது. மகாபாரதத்தை தேடி பாருங்கோ, கண்ணனுடைய பெருமையை யார் பேசுகிறார்கள்னால் விதுரர் பேசுவார், சஞ்சயன் பேசுவார், அக்ரூரர் பேசுவார், உத்தவர் பேசுவார், பீஷ்மர் பேசுவார். இவர்களெல்லாம் நல்லவர்கள், நன்னா ஆச்சாரியனிடத்தில் அடிபணிந்து கல்வி கற்று நல்ல ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவர்கள் கண்ணனுடைய புகழை பேசுவார்கள். சிசுபாலன் என்னைக்காவது கண்ணனை புகழ்ந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜராசந்தன் கண்ணன் ரொம்ப நல்லவர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. ஆனா ராமனுடைய சிறப்பு என்னவென்றால், எதிரிகள் கூட ராமனுடைய பெருமையை மறுக்கவே முடியாது. சத்ரோஹோ பிரக்யாத வீரியஸ்யன்னு வால்மீகி தெரிவிக்கிறார். எத்தனை இடத்துல பார்த்தாலும் ராமனுடைய பெருமையை நாம் என்று அறிந்திருக்கிறோம் என்றால் அது ஒரு வால்மீகியோ வசிஷ்டரோ தசரதனோ சொல்லி அறியவில்லை. ஒன்னு, ராவணனுடைய மனைவி மண்டோதரி, அவள் ராமனை புகழ்ந்து பாடுகிறாள். வாலியினுடைய மனைவி தாரை, அவர்கள் இருவரும் பாடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மாரீசன், ராமனிடத்திலே அடிபட்டு ஓடிப்போன மாரீசன் ராமனுடைய பெருமை என்னன்னு ராவணனுக்கு எடுத்து உரைக்கிறார். அப்பதான் இந்த வார்த்தை வருது, ராமோ விக்கிரகவான் தர்மஹா. ராவணா, நீ ராமன் யார் என்று தெரியாமல் யுத்தத்துக்கு போகிறாய், ராமன் தான் தர்மத்தின் வடிவம்னு சொல்லுகிறார்.
அது எப்படி தர்மம்னா, ஒருத்தர் தானம் செய்தால் தர்மம் செய்கிறார்னு சொல்றோம், குளம் வெட்டினா தர்ம காரியம் பண்றாருன்னு சொல்றோம், ஒரு சத்திரம் கட்டி வச்சு அன்னதானம் பண்ணா தர்ம காரியம் பண்றாருன்னு சொல்றோம். தர்மம்னு சொன்னாலே காரியம், செயல் என்றுதானே கூட சேர்த்து சொல்லுகிறோம். ராமன் ஒரு மனுஷன் அல்லது பகவானை எப்படி தர்மம்னு சொல்லலாம்னால், தர்மம் என்கிற சொல்லினுடைய பொருளை ஆராய வேண்டும். தர்மம்னு சொன்னால் செயல்னு நேரடியான பொருள் கிடையாது. நாம் ஆசைப்பட்ட ஒரு பொருளை அடைவதற்கு வேதத்தில் என்ன வழி சொல்லப்பட்டுள்ளதோ அதற்கு தர்மம்னு பெயர். வேத போதித இஷ்ட சாதனம் என்று தெரிவிப்பார்கள். எனக்கு பணங்காசு ஆசை, அதை அடைவதற்கு சரியான வழிகளும் இருக்கும், தவறான வழிகளும் இருக்குமோ இல்லையோ. வேதம் எந்த பாதையை அறிவுறுத்துகிறதோ அதற்கு தர்மம்னு பெயர். நான் அவரவர்களுடைய தர்மம், ஒருத்தர் தங்களுடைய வர்ணாசிரம தர்மத்தை பண்ண வேண்டும்னு சொன்னா அதுக்கும் தர்மம்னு சொல்றோம். ஏன்னா எனக்கு பணங்காசு வேணும், அதை நான் ஈட்டுவதற்கான முறையை வேதம் சொல்லுகிறது. எனக்கு ஆரோக்கியம் வேண்டும், அதை எப்படி அடையலாம்னு வேதம் சொல்லுகிறது. எனக்கு ஸ்வர்க்கத்தை அடைய வேண்டும் அல்லது மோட்சத்தையே பெற வேண்டும், எப்படி அடையலாம்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப தர்மம் என்றால் நான் ஆசைப்பட்டதை வழங்கக்கூடியது என்று பொருள். அது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இப்ப யோசிச்சு பாருங்க, நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் உண்மையில் யார் கொடுக்கிறார்கள்? ராமன் தான் கொடுக்கிறார். அப்ப ராமனையே தர்மம்னு சொல்லலாமோ இல்லையோ? அப்ப தர்மம் என்பதே ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டால் அதுதான் ராமன். அந்த தர்மம் சனாதனமான தர்மம், தொடக்கமும் இல்லாதது முடிவும் இல்லாதது. ஏன்னா அதை சொல்லக்கூடிய வேதம் தொடக்கவோ முடிவோ இல்லாததாக இருக்கிறபடியால் அந்த சனாதன தர்மம் ராமன் நம்ம எல்லாம் இணைக்கிறார். ஆனா வேறுபாடுகளோடு கூட இணைக்கிறார். எதுக்கு சொல்ல வந்தேன், பாரதத்தில் ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம இப்ப எல்லாருமே இப்ப பாக்குறது இந்த கைபேசியில போட்டா கூட மேற்கத்து நாடுகளுடைய பஞ்சாங்கம் என்னவோ அதைத்தான் நமக்கு காட்டுகிறது, நாள்காட்டின்னு பார்க்கிறோம். ஆனா நம்முடைய பாரதத்திலேயே நாள்காட்டி உண்டு. இன்றைக்கு இங்கு அமர்ந்து கொண்டு இன்னும் ஒரு 400 ஆண்டுகளுக்கு கழித்து எத்தனை மணிக்கு சூரியன் என்னைக்கு உதிப்பார்னு கணக்கிடுவதற்கான கணிதமும் உண்டு. அதையெல்லாம் சேர்த்து ரெண்டு விதமான கணக்குகள் உண்டு. சௌரமானம் அப்படின்னு ஒன்னத்துக்கு பெயர், சாந்திரமானம்னு ஒன்று பெயர். சௌரமானம்னால் சூரியனுடைய கதியை வைத்து பஞ்சாங்கம் நாள்காட்டியை அமைப்பது. சாந்திரமானம் என்றால் சந்திரனுடைய கதியை வைத்து பஞ்சாங்கம் எழுதுவது. சந்திரனுடைய கதி வச்சு பண்ணா சந்திரனுடைய கதியில என்ன தெரியறது? பௌர்ணமி அமாவாசை, பௌர்ணமி அமாவாசை மாத்தி மாத்தி வருதோ இல்லையோ. அப்ப ஒரு பௌர்ணமியிலிருந்து அடுத்த பௌர்ணமி வரை 30 நாட்கள் இருக்க போகின்றன. அதுதான் ஒரு மாசம். அல்லது அமாவாசையிலிருந்து அமாவாசை வருவது ஒரு மாசம் என்று கொண்டால் அதற்கு சாந்திரமானம்னு பெயர். அப்படி இல்லாமல் சௌரமானம் என்பது சூரியன் ஒவ்வொரு ராசியாக மாறி மாறி போகிறாரோ இல்லையோ, அதைத்தான் ஒவ்வொரு மாசமா வச்சுட்டு இருக்கோம். சூரியன் எப்போது ஒரு ராசிக்குள் புகுகிறாரோ அது ஒரு மாசம், அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போனா அது அடுத்த மாசம் என்று சூரியனுடைய கதியை வைத்து கணக்கிட்டால் சௌரமானம். அதுதான் தமிழகத்தில் பின்பற்றப்படுவது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசின்னு சொன்னால் இதெல்லாம் சௌரமானம், சூரியனுடைய கதியை வைத்து எழுதப்பட்ட பஞ்சாங்கம்னு அர்த்தம். அதுவே கும்பமாசம் இல்ல மேஷ மாசம், அது போல இந்த சைத்திர மாசம், பால்குண மாசம், மார்கசீர்ஷ மாசம் என்றெல்லாம் பெயர்கள் கேள்விப்படுகிறோமோ இல்லையோ, அவையெல்லாம் சாந்திரமான மாசங்கள். அப்ப இன்றைய தினம் எடுத்துக்கோங்களேன், இன்றைக்கு சௌரமானத்தின்படி வேற கணக்கா இருக்கும், சாந்திரமானத்தின்படி வேற கணக்கா இருக்கும். சௌரமானத்தின்படி பார்த்தால் நாம் இன்னும் இருப்பது பங்குனி மாசத்தில் தான். இன்னும் சித்திர மாசம் பிறக்கவில்லை, இன்னொரு 7-8 நாட்கள் இருக்கின்றன. அப்ப இன்னும் பங்குனி மாசத்துலதான் இருக்கும். ஆனா சாந்திரமானம் தான் தமிழகத்துக்கு வடக்கே ஆந்திர தேசத்திலிருந்து தொடங்கி வட இந்தியா வரை எல்லா இடத்துல அநேகமாக சாந்திரமானம் தான் பின்பற்றப்படுகிறது. சாந்திரமானத்தின்படி மாசம் எப்போது துவங்கும் என்றால் அமாவாசைக்கு அடுத்த பிரதமை, அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதம வரும் இல்லையோ, அன்றைக்கு மாதம் துவங்கி விடுகிறது. அப்ப சாந்திரமானத்தின்படி இன்னைக்கு என்ன மாசம்னால் யுகாதி இப்பதானே கடந்து போச்சு. யுகாதி முடிஞ்சு இப்பதான் 9 நாள் ஆயிருக்கு. யுகாதி அன்றைக்கு பிரதமையாக இருக்கும். சைத்திர மாசம் அன்றைக்கே துவங்கி விட்டது சாந்திரமான கணக்கின்படி. அதிலிருந்து 9 நாட்கள். அப்ப சைத்திர மாசத்தினுடைய சுக்லபக்ஷ நவமி தான் இன்றைய தினம் ராமன் அவதரித்த ஸ்ரீராம நவமின்னு கொண்டாடப்படுகிறது. ராமன் அங்கதானே அவதரித்தார். ராமன் அவதரித்தது உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியிலே. அங்கு இருக்கக்கூடிய வழக்கத்தின்படி மாதம் சந்திரனுடைய போக்கை அடிப்படையாக கொண்ட மாசம், அதோடு கூட திதி. இன்னொரு வேறுபாடு பாருங்களேன், நாமெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடணும்னா அவரவர்கள் நட்சத்திரம் என்ன, மாசம் நட்சத்திரத்தை வச்சுதானே நாம் பிறந்த நாள் கொண்டாடுறோம். ஆனா வடக்கே சாந்திரமானத்தின்படி பார்க்கும்போது மாசம் திதி, அதை வைத்துத்தான் நாமும் மாசத்தையும் திதியும் வச்சுட்டு இருக்கோம். ஆனா ஸ்ராத்தத்துக்காகத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறோம், பிறந்த நாள் கணக்கிடுவதற்கு கிடையாது. வடக்கே பார்த்தோம் என்றால் சில மரபுகளில் மாசத்தையும் திதியையும் வைத்துத்தான் பிறந்த நாளையே கணிக்கிறார்கள். அதனால்தான் கண்ணனுக்கும் ஜன்ம அஷ்டமி, யாரு ஜன்ம ரோஹிணின்னு சொல்றது கிடையாது, இங்கே ஜன்ம புனர்வசுன்னு சொல்றது கிடையாது. ஸ்ரீராம நவமி, கிருஷ்ண ஜன்மாஷ்டமி என்று திதியை வைத்துத்தான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதுவும் சாந்திரமானத்தினுடைய திதியை கணக்கிட வேண்டும். அப்ப சாந்திரமானத்தின்படி சைத்திர மாசம் துவங்கி விட்டது 9 நாட்களுக்கு முன்னால். இன்றைக்கு நவமி வந்து விட்டது, புனர்வசு நட்சத்திரமும் சேர்ந்தது. அதனால இன்றைக்கு ஸ்ரீராம நவமி என்று நாம் கொண்டாடுகிறோம். அப்ப என்ன சுவாமி, அவர்கள் சொன்னபடிக்குத்தான் நாங்கள் கேட்கணுமா? தமிழகத்துக்குன்னு தனித்தன்மை கிடையாதானால் உண்டு.
அப்படின்னு என்ன சொன்னேன்? தர்மம் ஒருங்கிணைக்கிறதுன்னு சொன்னேன். இதை வேற்றுமையா பார்க்கணும்னா வேற்றுமையா பார்க்கலாம். பாத்தீங்களா, அவர்களுக்கு வேறு ஒரு நாள் ராமநவமி. அப்ப நாங்க கணக்கிட்டோம்னா சித்திர மாசத்து புனர்வசு இன்னொரு நாள் தானே வரும், அன்னைக்கு நாங்க வச்சுக்கிறோம். அப்ப பிரிச்சு பிரிச்சு விடுறது, இந்த தர்மமே அவரவர்களை பிரித்து விடுகிறதுன்னு பார்க்கலாம். ஆனா தர்மம் உண்மையில் சேர்க்கிறது. இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாருக்கும் திருநக்ஷத்திரம் வருகிறதோ இல்லையோ. இப்ப சித்திர மாசம் திருவாதிரை வந்ததுன்னா இப்ப மே மாசத்துல சுவாமி ராமானுஜருக்கு திருநக்ஷத்திரம் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் இருப்பவர்கள் சித்திரை திருவாதிரை நன்னாளை ஒரு நாளிலே கொண்டாட போகிறோம். வடக்கு பாரதத்தில் இருப்பவர் சைத்திர திருவாதிரைன்னு மாத்திக்கலாமா? சித்திரை திருவாதிரை நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு சைத்திர திருவாதிரை வராது. சைத்திர மாசம் அவர்களுக்கு 15 நாள் 10 நாள் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்குமோ இல்லையோ. ஆனால் எங்கு இருந்தாலும் அவர் ராமானுஜர் ஜெயந்தியை கொண்டாடணும்னா சித்திரை மாதத்து திருவாதிரையில தான் கொண்டாட முடியும். அப்ப ராமன் அங்கு அவதரித்தார். அப்ப பாரதம் முழுக்க ராமநவமிய ராமநவமி அன்னைக்கு தான் கொண்டாடணும். ராமானுஜர் தமிழகத்திலே அவதரித்தார், ஆழ்வார்கள் தமிழகத்திலே அவதரித்தார்கள்னால் நம்மளுடைய முறைப்படி என்னைக்கு திருநட்சத்திரம் வருதோ அந்த முறையைத்தான் எங்கிருப்பவர்களும் பின்பற்ற வேண்டும். அப்ப அவரவர்கள் பிறந்த இடத்து வழக்கத்தை வைத்து திருநட்சத்திரம் கொண்டாடுறோமே தவிர வடக்கிலே சொன்னதை தெற்க கேட்கணும், தெற்க சொன்னதை வடக்கில கேட்கணும்னு கிடையாது. எல்லாம் ஒரு மாற்றம். அங்க இருக்கிற பக்தர்கள்லாம் நமக்கு வேண்டாமா? ஒரு சொன்னா எனக்கு ஆழ்வார்கள் இங்கு பிறந்தார்கள், பகவான் இங்கு அவதரிக்கவில்லை. பகவான் வடக்கே அவதரித்தார், ஆழ்வார்கள் அவதரிக்கவில்லை. அப்ப என்ன, நம்ம பகவானை விட்டுடலாமா, இல்ல அவர்கள் ஆழ்வார்களை விட்டுடலாமா? ரெண்டையுமே விட முடியாது. பக்தர்களும் வேணும், பகவானும் வேணும். அதுக்காக தான் அவளே பிரிச்சுண்டா போல் இருக்கு. நாம எல்லாரும் ஏன் இத்தனை அவதாரங்கள் பகவான் வட தேசத்துல பண்ணாரோ இல்லையோ, ஆழ்வார்களையே அங்கேயே பிறப்பிக்கிறதுக்கு அவருக்கு என்ன சக்தி கிடையாதான்னு? இல்ல ஒரு ரெண்டு அவதாரங்களை அவரும் இங்கு செய்வதற்கு சக்தி கிடையாதா? ஆனா சொல்ல போனால் மத்ஸ்யாவதாரத்தை பத்தி சொல்லும் போது இந்த வைகை ஆற்றிலேதான் மத்ஸ்யமூர்த்தி அவதரித்தார்னு புராணம் சொல்லுகிறது. அங்கு ஒரு ராஜா அர்க்யம் பண்ணுவதற்காக தீர்த்தத்தை எடுத்தார். எடுக்கும் போது கையில தான் அந்த மத்ஸ்யமூர்த்தியாக சின்ன மீனாக பகவான் வந்தார். அந்த ராஜாவே பாண்டிய தேசத்து அரசன், அந்த நதியே வைகை ஆறு. அப்ப மத்ஸ்யாவதாரம் நடந்தது தென் தமிழகத்தில் தான் கொள்ளலாம். அப்ப பகவான் வடக்கே அநேகமாக அவதரித்தார், பக்தர்களை தெற்கே பிறப்பித்தார். ரெண்டு பேரும் பண்டம் மாற்று. பகவானுடைய அவதாரங்களை நாமும் ஏற்றுக்கிறோம், ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்களை அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி எல்லாருமாக சேர்ந்து இணைந்து ஒரு தர்மமாக ராமனை தொழுது ராமனை நினைத்து அவன் நாமங்களை சொல்லி இன்புற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம எல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு சின்னமாக ஸ்ரீ ராமபிரான் அவதரித்தார். அந்த நன்னாள் நாளை பத்தி சொல்றதுக்குள்ளேயே 20 நிமிஷம் ஓடி போயிடுத்து. இன்னைக்கு என்ன விபீஷணனுடைய பட்டாபிஷேகம் எப்படி நடந்ததுன்னு பார்க்க வேண்டும். ராமனுடைய ஒரு அழகான தன்மை இந்த தலைப்புகளிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் தானே முக்கியமான தலைப்பாக இருக்க வேண்டும். ராமாயணத்தினுடைய சிறந்த பாகம் எதுவா இருக்கணும்னால் ராமன் தலையிலே மணிமுடி ஏறியது. ராமன் தான் அயோத்திக்கு, கோசல தேசத்துக்கு, ஏன் பாரதத்துக்கே அரசன்.
கோசல தேசம் என்பது ஏதோ உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு பகுதி, ராமன் ஒரு சிற்றரசராக இருந்தார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இக்ஷ்வாகூனாம் இயம் பூமிஹி சசைல வனகானனா என்று ராமனே சொல்லுகிறார். கிஷ்கிந்தைக்கு வாலியை கொன்றாரோ இல்லையோ ராமன். அப்ப வாலி ஒரு கேள்வி எழுப்புகிறார், உன்னுடைய ராஜ்யம் வடக்க இருக்கு, என்னுடைய ராஜ்யத்தில் நான் தவறு செய்தால் தண்டனை கொடுப்பதற்கு உனக்கு யார் தகுதி கொடுத்தார்கள் அப்படின்னு வாலி ராமனிடத்துல கேட்கிறார். அப்ப ராமன் சொல்ற பதில் யார் சொன்னா, பாரதம் முழுக்க இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய ராஜ்யம்தான், நாங்க எங்க போனாலும் அது காடோ மலையோ மேடோ நகரமோ எங்கும் நாங்கள் தண்டனை கொடுக்கலாம், எங்களுக்கு தகுதி உண்டுன்னு சொல்ற. அப்ப இந்த பாரதம் முழுவதையும் பகவான் ஆள வேண்டும். அப்ப ராமனுடைய பட்டாபிஷேகம் தானே ரொம்ப முக்கியமானது. ஆனா ராமாயணத்தை முழுக்க பார்த்தேன்னால் அவரை தவிர எல்லாருக்கும் பட்டாபிஷேகம் நடத்தி வச்சிருக்கார் பகவான். தன்னுடைய தம்பி சுக்ரீவன் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார், தன்னுடைய தம்பி விபீஷணன் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார், தன்னுடைய தம்பி பரதன் அவன் ஆசைப்பட்ட பட்டாபிஷேகம் பாதுகையை தலையிலே ஏற்றி வைக்க வேண்டும்னு அந்த பட்டாபிஷேகத்தையும் பண்ணி வச்சார், தன் பாதுகைக்கும் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். எல்லாருக்கும் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில தான் முடிசூட்டி கொண்டாரோ இல்லையோ, இதுல இருந்து பகவானுடைய ஒரு முக்கியமான பண்பு வெளிப்படுகிறதுன்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். நமக்கும் அது ரொம்ப முக்கியமானது. நாம் எத்தனை துன்பத்தில் இருந்தாலும் மற்றொருவர் துன்பப்பட்டால் அவர்களுக்கு உதவி அந்த துன்பத்தை போக்கிவிட்டுத்தான் நமக்கு நன்மை தேட வேண்டும். இது ராமனுக்கு எப்போதும் மனசுல இருக்கிறதா. ராமன் சீதையை விட்டு பிரிந்தார். அழுது கொண்டே எங்க போறதுன்னு தெரியாமல் மெதுவா நடந்து பம்பா சரசு கரையிலே கிஷ்கிந்தையை வந்து அடைந்தார். சுக்ரீவனை சந்திக்கிறார். இவர் அழறதை விட சுக்ரீவன் அதிகமா அழுதான். ஏன்னா இவருக்காவது சீதையை பிரிஞ்சு இப்பதான் 2 மாசம் ஆயிருக்கு. சுக்ரீவன் நாட்டை விட்டு வெளியே தள்ளப்பட்டான் வாலியாலே. அவனுடைய மனைவியும் வாலி தன்வசப்படுத்தி கொண்டான். அப்ப 2 பேருக்கு ஒற்றுமை பாருங்க. ராமனுக்கும் ராஜ்யம் போயிற்று, மனைவியை இழந்தான். சுக்ரீவனும் ராஜ்யத்தை இழந்தவன், மனைவி இழந்தவன். அதனால்தான் 2 பேருக்கு நல்லா நட்பு ஏற்பட்டது. வந்த உடனே ராமன் என்ன சொல்லியிருக்கணும், சுக்ரீவா முதல்ல என்னுடைய தேவையை பார்ப்போம், சீதையை மீட்டு கொடு, அப்புறமா உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லி இருக்கலாம். ஆனா சுக்ரீவனுடைய பாட்டை பார்த்த உடனே ராமனுக்கு மனசு பொறுக்கவில்லை. என் துன்பம் இருக்கட்டும், நான் பொறுத்து கொள்ளுகிறேன், முதல்ல சுக்ரீவனை கிஷ்கிந்தைக்கு அரசனாக்க வேண்டும், அவன் மனைவியோடு சேர்த்து வைக்க வேண்டும், அவன் சந்தோஷப்பட்ட பிறகு எனக்கு உதவி செய்தால் போரும் என்று ராமன் நினைக்கிறார். பரதன் வந்து கேட்டாரா, பரதா உனக்காகலாம் பண்ண முடியாது, நீ போய் எப்படியோ ராஜ்யத்தை ஆண்டுகொள், நான் 14 வருஷம் கழிச்சுத்தான் வருவேன்னு ராமன் சொல்ல முடியவில்லை. சரி, உனக்கு அதில் வருத்தமா, சுவாதந்திரியம் வந்து விடுமோன்னு பயமா, சரி இந்தா பாதுகையை வச்சுக்கோ. ஐயோ பாவம், ஒரே ஒரு பாதுகையை தான் எடுத்துன்னு வந்தார். மத்த எல்லா ஆபரணங்களையும் கைகேயி தான் பிடுங்கி கொண்டாள். ஒரு பாதுகை இருந்தது, கையில ஒரு மோதிரம் இருந்தது. காலில் இருந்த பாதுகையை பரதனுக்கு கொடுத்துட்டார், கையில இருந்த மோதிரத்தை ஆஞ்சநேயருக்கு கொடுத்து சீதைக்கு அனுப்பிச்சுட்டார். வேற ஒண்ணுமே ராமனிடத்துல கிடையாது. அப்ப பாதுகையும் கொடுத்து பரதனுக்கும் துன்பத்தை போக்கினார். நான் வரும் வரை காத்திரு, ஆஸ்வாசப்பட்டிருன்னு சொன்னார். சுக்ரீவனுக்கும் ராஜ்யத்தை கொடுத்தார். அதே போல விபீஷணன் நாட்டிலிருந்து வெளியே தள்ளப்பட்டான் ராவணனாலே.
அவனுக்கும் மறுபடியும் ராஜ்யத்தை கொடுத்து அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து அதற்கு பிறகுதான் தான் அயோத்திக்கு போய் பட்டம் ஏற்றுக்கொண்டார். அப்ப ராமனுடைய பண்பு தன்னோடு தொடர்பு பட்டவர்களுக்கு முதல்ல துன்பத்தை போக்க வேண்டும். அதற்கு பிறகு எப்போது நேரம் வாய்க்கிறதோ தன் துன்பத்தை துடைத்துக் கொள்வதற்கு பகவான் முயற்சி செய்வாராம். ஆனால் தான் முதல்ல ராமன் பண்ணி வைத்தது தன்னுடைய நெருக்கமான பராத்தா.